அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் வாக்களிப்புக்கு இன்னமும் முப்பத்தி ஒன்பது நாட்களே இருக்கும் பின்னணியில் இந்த தேர்தல் களத்தில் குதிக்கும் வேட்பாளர்கள் தமக்குரிய கட்டுப்பணத்தை செலுத்தும் நடவடிக்கை நாளை மறுதினம் முடிவுக்கு வருகிறது. அதன் பின்னர் அதற்கு மறுநாளான எதிர்வரும் பதினைந்தாம் தேதி, அதாவது எதிர்வரும் வியாழக்கிழமை வேட்புமனு தாக்கல் இடம்பெறப் போகின்றது. இதுவரை srilanka சோசியலிச ஜனநாயக குடியரசின் அதியுத்தமராம் ஜனாதிபதி என்ற அடையாள கொலுவிருப்பை மையப்படுத்தி கட்டுப்பணத்தை செலுத்திவிட்ட இருபத்தி ஒன்பது வேட்பாளர்களில் ஒரு சிலரை தவிர ஏனைய அனைவருக்கும் இந்த கொலு வாய்ப்பு தமக்கு கிட்டாதென தெரிந்தும், அதாவது இந்த வாக்களிப்பில் கட்டுப்பணத்தை தக்க வைக்கக்கூடிய இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வாக்குகளை எடுக்க முடியாதென தெரிந்தும் இந்த களத்துக்கு தயாராகிக் கொள்கின்றனர். ஆகையால் ஒரு சில வேட்பாளர்களின் கட்டுப்பணத்தை தவிர ஏனைய வேட்பாளர்களின் கட்டுப்பணம் ஸ்ரீலங்காவின் திரைசேரிக்கு செல்லப் போவது யதார்த்தமாக இப்போதே தெரிகிறது. ஆயினும் இவ்வாறான நிலைமைகளையெல்லாம் சட்டை செய்யாமல் வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். ஸ்ரீலங்காவின் தேர்தல் வரலாற்றில் கடந்த தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு முதல் இதுவரை நடைபெற்ற அனைத்து முதன்மை தலையாரி தேர்தல் களங்களிலும் இரண்டு முன்னணி வேட்பாளர்களை தவிர இன்னொரு வேட்பாளர் பெற்ற அதியுச்ச வாக்கு வீதம் இரண்டாயிரமாம் ஆண்டில் பதிவு பெற்றது. அப்போது இப்போது அனுரகுமார திசாநாயக்கா இருக்கும் இடத்தில் இருந்த ஜேவிபியின் வேட்பாளர் நந்தன குணதிலக நான்கு புள்ளி பூஜ்ஜியம் என்று சதவீத வாக்குகளை பெற்றிருந்தார். அதற்கு பின்னர் இடம்பெற்ற ஸ்ரீலங்காவின் எந்த ஒரு முதன்மை தலையாரி தேர்தல் களத்திலும் முன்னணியில் இருந்த இரண்டு வேட்பாளர்களை தவிர வேறு எந்த வேட்பாளரும் மூன்று சதவீத வாக்குகளுக்கு மேல் பெற்றதே இல்லை. ஆனால் இந்த முறை களம் சற்று வித்தியாசமாக தெரிகிறது. முன்னணி வேட்பாளர்கள் இருவரல்ல, மூன்று நான்கு பேர் இருப்பதாக தெரிகிறது. இதற்கும் அப்பால் தமிழ் பொது வேட்பாளர் உட்பட மற்றும் பல வேட்பாளர்களும் களத்தில் உள்ளனர். பூனைக்கு விளையாட்டு சுண்டலிக்கு சீவன் போகுது என்ற பாணியில் பார்த்தால் இந்த வேட்பாளர் பூனைகளின் கட்டுப்பணம் கட்டும் விளையாட்டால் ஸ்ரீலங்காவின் தேர்தல் திணைக்களத்தின் தலைமை அதிகாரி என்ற சுண்டலிக்குத்தான் சீவன் போகுது கணக்கில் நிலைமை வருகிறது. ஏனென்றால் வேட்பாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்க அதிகரிக்க தேர்தல் செலவீனமும் அதிகரிக்கும் என்ற கவலை இந்த சுண்டலிக்கு உள்ளது.
ஆனால் அரசியல் கட்சிகளின் வேட்பாளர் பூனைகளுக்கும் சுயேட்சை வேட்பாளர் பூனைகளுக்கும் இந்த கவலைகள் ஏதுமே இல்லை. ஏனென்றால் இந்த செலவீன சுமையை சுமக்கப் போவதும் இறுதியில் மக்கள் என்பது அவர்களுக்கு தெளிவாக தெரிந்த விடயம். இதனால் தான் இவ்வாறான செலவீன கவலைகளுக்கெல்லாம் ஆட்படாத அவர்கள் தத்தமது தேர்தல் பரப்புரைகளை இந்த வாரத்திலிருந்து தீவிரப்படுத்த தயாராகிவிட்டனர். இந்த நிலையில் தமிழர் தாயக மக்கள் இந்த தேர்தலில் யாருக்கு வாக்களித்துக் கொள்வார்கள் என்பது ஒரு முக்கிய வினாவாக உள்ளது. இவர்களில் அரியநேந்திரனை தவிர ஏனைய ஏனையோருடன் பேச்சுக்களை நடத்தப் போவதாக தமிழரசு கட்சி நேற்று தனது வவனியா மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் சொல்லி வைத்துள்ளது. நேற்று இந்த மத்திய குழு கூட்டம் இடம்பெற்ற பின்னர் ஊடகங்களுக்கு செய்தியை சொல்லிய சுமோ ஆகிய சுமந்திரன் தமிழ் பொது வேட்பாளர் அரியநேந்திரனிடம் கட்சி விளக்கம் கோர உள்ளது எனவும் பொது வேட்பாளர் உட்பட எந்த வேட்பாளருக்கும் தமது கட்சி இப்போதைக்கு ஆதரவோ எதிர்ப்போ தெரிவிப்பதில்லை எனவும் வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி கோரிக்கையை முன்வைக்கும் வேட்பாளருக்கே தமது கட்சியின் ஆதரவு என்ற என்ற விடயதானங்களை குறிப்பிட்டார். தமிழ் மக்களுக்கு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வுக்கு தென்னிலங்கை வேட்பாளர் பூனை தென்னிலங்கை வேட்பாளர் பூனைகள் தயாராகி கொண்டால் அவ்வாறாக தயாராகிக் கொள்ளும் பூனைகள் அதற்குரிய நிலைப்பாட்டை தமது தேர்தல் விஞ்ஞாபனங்களூடாக சிங்கள மகா ஜனதாவுக்கும் வெளிப்படுத்த தயாராக இருந்தால் அவ்வாறானவருக்கே தமிழரசு கட்சி ஆதரவு வழங்க தலைப்படும் என்ற செய்தி சுமோவால் சொல்லப்பட்டது. ஆனால் சமஷ்டி என்ற பதம் பொதுவாகவே சிங்கள மகா ஜனதாவை பொறுத்தவரை ஒரு நாராசமான சொல்லாக இதுவரை இருப்பதால் தென்னிலங்கையில் உள்ள முன்னணி வேட்பாளர்களில் யார் சமஷ்டிக்கு ஆதரவான நிலைப்பாட்டை முன்வைக்க கூடும் என்பது இப்போது இன்னொரு முக்கியமான வினா. இதனை ஒரு நிபந்தனையாக தமிழரசு கட்சி முன்வைத்தாலும் இந்த நிபந்தனைக்கு தென்னிலங்கையில் யார் தயாராகிக் கொள்வார்கள் என்பதுதான் இங்குள்ள கேள்வி. ஆனால் தமிழரசு கட்சிக்கும் வேறு வழியில்லை. தமிழர் தாயகத்தின் அபிலாஷைகளுக்காக களமிறங்கிய அரியநேந்திரன் என்ற பொது வேட்பாளரையே அது ஏறெடுத்து பார்க்க தயாராக இல்லை என்ற ஒரு தோற்றப்பாடை வெளிப்படுத்தும் நிலையில் பதிமூன்றாம் திருத்தத்துக்கே மூக்கால் அழும் தென்னிலங்கை வேட்பாளர்களுக்கு ஆதரவை தெரிவிப்பது என்பது முரண்பாட்டு நிலைக்குரிய விடயம் என்பதால் இந்த விடயத்தில் தமிழரசு கட்சி இப்போதைக்கு பம்மல் நிலையை எடுத்திருக்கிறது. இந்த நிலையில் நேற்று சுமோ ஒலிவாங்கியை பிடித்தபோது இன்னொரு விடயத்தை அவதானிக்க முடிந்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற கட்சி கூட்டத்தில் தமிழர் தரப்பிலிருந்து களமிறக்கப்படும் பொது வேட்பாளரை தோற்கடிக்க பாடுபடுவதே தனது தலையாய பணி என சூளுரைத்த சுமோவை நேற்று காண முடியவில்லை. மாறாக பொது வேட்பாளர் விடயத்தில் பம்மிய ஒரு சுமோவை காண முடிந்தது. அவ்வாறாயின் பொது வேட்பாளர் விடயத்தில் சுமோ தனது பிரபலமான ஒபென்சிவ் எனப்படும் எதிர்ப்பு நிலையை தற்போது டிஃபென்சிவ் எனப்படும் தற்காப்பு நிலைக்கு மாற்றுகின்றதா என்ற ஒரு ஐயமும் எழ தலைப்பட்டது. இப்போதைய நிலையில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு உறுப்பினரான அரியநேந்திரன் கட்சிக்கு தெரியாமல் கட்சியுடன் இது குறித்து உரையாடாமல் பொது வேட்பாளராக களமிறங்கியமை தொடர்பாக அவரிடம் விளக்கம் கோரப்படுவதாக கூறப்படுகிறது. தாம் கோரிய விளக்கத்துக்கு பதிலை வழங்க அரியநேந்திரனுக்கு தமிழரசு கட்சி ஒரு வார கால அவகாசத்தை வழங்கியதாக நேற்றைய ஊடக மாநாட்டில் குறிப்பிடப்பட்டது. அரியநேந்திரனிடமிருந்து விளக்கத்தை பெறுவதற்காக வழங்கப்பட்ட இந்த ஒரு வார கால அவகாசத்துக்குள் கட்சி நிகழ்வுகள் எவற்றிலும் பங்கு பெற்ற அவருக்கு அழைப்பை அனுப்புவதில்லை என்ற தீர்மானம் கட்சியால் எடுக்கப்பட்டதாகவும் கூறப்பட்டது. தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளர் ஒருவர் களமிறக்கப்பட்ட நகர்வு தற்போது தென்னிலங்கையின் வேட்பாளர்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்தியிருப்பதாக அதே கட்சியின் இன்னொரு பிரபலமான முகமான ஸ்ரீதரன் தெரிவிக்கும் நிலையில் தமிழரசு கட்சியின் இந்த நிலைப்பாடுகள் வந்துள்ளன. அத்துடன் தமிழர்கள் சார்பான பொது வேட்பாளரை தமிழரசு கட்சியில் எதிர்த்துக் கொள்பவர்கள் அல்லது அவருக்கு வாக்களிக்க கூடாது என்ற நிலைப்பாட்டில் இருப்பவர்கள் என்ன காரணத்துக்காக தாம் இந்த நிலைப்பாடுகளை வெளியிடுவதான காரணத்தையும் மிக தெளிவாக தெளிவுபடுத்த வேண்டும் என ஸ்ரீதரன் கூறிக்கொள்வது சுமோவுக்கு ஒரு இக்கட்டான குடைச்சல் நிலையாகும். இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்ட நகர்வு தென்னிலங்கையில் களமிறங்கிய பிரதான அரசு தலைவர் வேட்பாளர்களிடம் தாக்கத்தை ஏற்படுத்துவதை ஆதாரப்படுத்துவது போல பொது வேட்பாளரை களமிறக்கிய தமிழ் தேசிய பொது கட்டமைப்புடன் இன்று பேசிக்கொள்ள நேரம் கிடைக்குமா என ரணிலின் அரசு தலைவர் செயலக அதிகாரிகளால் ஏற்கனவே கோரப்பட்டிருக்கிறது. ஆனால் குறுகிய கால அழைப்பாக இன்று இந்த விடயம் குறித்து பேசுவதற்கு நேரம் கோரப்பட்டதால் குறுகிய கால அழைப்பின் அடிப்படையில் இன்றைய பேச்சில் பங்கெடுப்பது கடினம் என்ற அடிப்படையில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பால் ரணிலின் இந்த கோரிக்கை இப்போதைக்கு கைப்பற்றப்பட்டுள்ளது. அதாவது தமிழ் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட்டதும் ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் செயலக தொலைபேசிகள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை நோக்கி கிணுகிணுப்பது ஒரு அசாதாரண நகர்வாக தெரிகிறது. ஒருவேளை தமிழ் பொது வேட்பாளர் குறித்து ஸ்ரீலங்காவின் புலனாய்வு வட்டாரங்கள் வழங்கிய தரவுகளில் உள்ள சூட்சுமங்களின் அடிப்படையில் ரணில் தரப்பின் தொலைபேசிகள் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பை நோக்கி கிணுகிணுத்திருக்க கூடும். ஒருவேளை இந்த கிணுகிணுப்புகளின் பின்னால் இந்த ஆதாரம் வலுப்பட்டால் எதிர்வரும் நாட்களில் சஜித் தரப்பின் தூதுவர்களும் பொது வேட்பாளர் தரப்பை நோக்கி செல்லக்கூடும். ஆக மொத்தம் ஆரம்பத்திலிருந்தே திட்டமிட்ட ரீதியில் எள்ளல்களுக்கும் நையாண்டிகளுக்கும் தூற்றுதல்களுக்கும் உள்ளாக்கப்பட்ட அதே தமிழ் பொது வேட்பாளர் என்ற அடையாளத்துடன் தற்போது ரணில் போன்ற முக்கியமான தென்னிலங்கை வேட்பாளர் முகங்களும் தொடர்பாடல்களை மேற்கொள்ள தலைப்படுவது பொது வேட்பாளரை எள்ளல் செய்த தரப்புகளுக்கும் இனிமேல் நிச்சயமாக சலனத்தை ஏற்படுத்தவே செய்யும். அடுத்து புலம்பெயர் நாடுகளின் நிலவரங்களை நோக்கினால் சுவிட்சர்லாந்தில் நேற்று இடம்பெற்ற தமிழர் விளையாட்டு விழாவின் இரண்டாம் நாளிலும் சில குழப்பங்கள் ஏற்பட்டன. முதல் நாளில் ஏற்பட்ட குழப்பங்களுக்கு காரணமான தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் தற்போதைய சுவிஸ் பொறுப்பாளர் ரகுபதியே இந்த குழப்பங்களுக்கும் காரணமாக இருந்தார். முதல் நாள் விழாவில் சுவிஸ் காவல்துறையால் ரகுபதி மைதானத்தை விட்டு வெளியேற்றப்பட்ட பின்னர் இரண்டாம் நாள் போட்டிகளின் போது அவர் துவாரகா அணியைச் சேர்ந்தவர்களின் பாதுகாப்புடன் நுழைந்த போது பிரச்சனைகள் ஏற்பட்டன. இதன் பின்னர் சுவிஸ் காவல்துறை மீண்டும் தலையிட வேண்டி வந்தது. கடந்த நான்காம் தேதி தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் சுவிஸ் பொறுப்பாளராக சர்ச்சைக்குரிய வகையில் பொறுப்பேற்ற ரகுபதி அதற்கான காரணமாக தேசிய தலைவரின் இருப்பு தொடர்பான சர்ச்சையை தனக்கு சாதகமாக பயன்படுத்தியிருந்தார். கடந்த சில நாட்களுக்கு முன்னர் தான் தலைவரை நேரடியாக சந்தித்து பேசியதாகவும் அவரை இந்த பொறுப்பை ஏற்கச் சொன்னதாக ரகுபதி குறிப்பிட்டதை அடுத்து தலைமை பொறுப்பிலிருந்த ரகு அந்த பொறுப்பிலிருந்து விலகிய பின்னர் குழப்பங்கள் ஏற்பட்டன. இந்த நிலையில் நேற்று மைதானத்துக்குள் நுழைந்த ரகுபதி தேசிய தலைவர் தான் இரண்டாம் நாள் விளையாட்டு போட்டிகளுக்கும் செல்லுமாறு தன்னை தொலைபேசியில் கோரியதாக தனது ஆதரவாளர்களிடம் குறிப்பிட்டதான செய்திகள் வந்துள்ளன.
தேசிய தலைவர் பிரபாகரன் மற்றும் அவரது புதல்வி துவாரகா ஆகியோரின் இருப்பு தொடர்பான சர்ச்சைகள் புகலிட நாடுகளில் நீண்டு செல்லும் நிலையில் அண்மையில் தான் தேசிய தலைவரை சந்தித்ததாகவும் அவருடன் உணவு அருந்தியதாகவும் ரகுபதி சொன்னமை தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் சுவிஸ் கிளையிலும் பிரச்சனைகளை உருவாக்கியது. இப்போது பதவியிலிருந்து அகன்ற முன்னைய பொறுப்பாளரான ரகு இளைய தலைமுறை இளையவர்களிடம் சுவிஸ் கிளையின் பொறுப்பை கையளிக்க முயல்வதாக கூறப்படுகிறது. நேற்று தற்போதைய பொறுப்பாளராக தன்னை வர்ணித்துக் கொள்ளும் ரகுபதி தமிழர் ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்களின் உடையுடன் மைதானத்துக்குள் நுழைந்தாலும் தமிழர் ஒருங்கிணைப்பு குழுவின் பாதுகாப்பை நம்பாமல் துவாரகா அணி உறுப்பினர்களின் பாதுகாப்புடன் மைதானத்துக்குள் நுழைந்தமை தமிழர் ஒருங்கிணைப்பு குழு சார்பான பாதுகாப்பு கடமைகளில் ஈடுபட்ட செயற்பாட்டாளர்களையும் விசனத்துக்குள் ஆழ்த்தியதாகவும், இரண்டாம் நாளிலும் விளையாட்டுப் போட்டியில் குழப்பங்கள் ஏற்படுவதைக் கண்ட சுவிஸ் காவல்துறை அவசரமாக விளையாட்டுப் போட்டிகளை முடித்துக் கொள்ளுமாறு அறிவுறுத்தியதாகவும், சுவிஸ் காவல்துறையின் அறிவுறுத்தலின் அடிப்படையில் விளையாட்டுப் போட்டிகள் உரிய காலத்துக்கு முன்னரே முடிவுக்கு கொண்டு வரப்பட்டமை மக்களை கவலையடைய செய்ததாகவும் கூறப்படுகிறது. புலம்பெயர் தமிழ் சமூகத்தின் மிக முக்கியமான ஒரு கட்டமைப்பாக சுவிஸ் தமிழர் ஒருங்கிணைப்பு குழு உள்ள நிலையில் தற்போது அந்த கிளையிலும் சிக்கல்கள் உருவாகியுள்ளமை சுவிஸ் புலம்பெயர் தமிழ் மக்களை கவலையடைய வைத்துள்ளது. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் உக்ரேனிய துருப்புக்கள் தனது பிராந்தியத்துக்குள் சுமார் ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வரை முன்னேறியதை தற்போது ரஷ்யாவும் ஒப்புக்கொண்டமை அதன் புலனாய்வு மற்றும் பாதுகாப்பு தரப்பின் பலவீனத்தை அம்பலப்படுத்தியுள்ளது. ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்தியத்தில் உக்ரேனிய ராணுவம் நடத்தி வரும் தாக்குதல் இன்று ஏழாவது நாளுக்குள் புகுந்துள்ள நிலையில் உக்ரேனிய துருப்புக்களை தடுக்க தமது படைகள் போரிட்டுக் கொள்வதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் எதிரியின் எல்லைக்குள் புகுந்து தாக்குதலை நடத்தி வரும் உக்ரேனிய படையினருக்கு நன்றி தெரிவித்த உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி ரஷ்யாவுக்குள் இடம்பெறும் இந்த படைய நடவடிக்கை குறித்து தனது ராணுவ தளபதி ஜெனரல் அலெக்சாண்டர் சிஸ்கியுடன் ஆய்வுகளை செய்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் உக்ரைன் மீதான ரஷ்ய படையெடுப்பு இடம்பெற்ற பின்னர் உக்ரேனிய ஆதரவு குழுக்கள் ரஷ்ய பகுதிகளுக்குள் சில நாசவேல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வந்தாலும் ரஷ்யாவின் உக்ரைன் மீதான படையெடுப்பு பின்னர் முதன்முறையாக கன்வென்ஷனல் எனப்படும் மரபு வழி படை ரீதியாக ரஷ்யாவுக்குள் ஆயிரம் பேர் கொண்ட துருப்புக்களை போர்த்தாங்கிகள் மற்றும் கவச வாகனங்களுடன் அனுப்பி உக்ரைன் ஒரு ஒருங்கிணைந்த படைய நடவடிக்கையை எடுப்பது இதுதான் முதல் தடவையாகும். ரஷ்ய அரசு தலைவர் விளாடிமிர் புட்டினை பொறுத்தவரை உக்ரைனின் இந்த தாக்குதல் பெரிய ஆத்திரமூட்டல் என்ற வகைக்குள் இருந்தாலும் இதுவரை ரஷ்ய துருப்புக்களால் தமது எல்லைக்குள் புகுந்து தாக்குதல்களை நடத்தி வரும், இல்லையென்றால் சில குடியிருப்புகளை கைப்பற்றி தக்க வைத்திருக்கும் உக்ரேனிய துருப்புக்களை முறியடிக்க முடியவில்லை என்பது முக்கியமான ஒரு விடயம்.
அடுத்து மத்திய கிழக்கு நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், மத்திய கிழக்கில் அமெரிக்கா தனது படைய வலுவை அதிகரித்து வருகிறது. இஸ்ரேலுக்கு எதிராக ஈரான் ஒரு தாக்குதலை நடத்தக்கூடும் என்பதை ஊகிக்கும் அமெரிக்கா மத்திய கிழக்கு பிராந்தியத்துக்கு தற்போது தனது நீர்மூழ்கி கப்பல்களை அனுப்பியுள்ளது. அந்த வகையில் அணுசக்தியால் இயங்கிக் கொள்ளும் யுஎஸ்எஸ் ஜார்ஜியா நீர்மூழ்கி கப்பல் தற்போது மத்திய கிழக்குக்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஏற்கனவே மத்திய கிழக்கு கடற்பிராந்தியத்தில் அமெரிக்காவின் விமானம் தாங்கி போர்க்களங்களின் கடல் அணிகள் உள்ள நிலையில் நீர்மூழ்கி கப்பலும் அனுப்பப்பட்டுள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை அது தனது நீர்மூழ்கி கப்பல்கள் இயங்கும் பிராந்தியங்களை பகிரங்கமாக வெளிப்படுத்துவதில்லை. அரிதாகவே அவ்வாறான அறிக்கையிடல்களை செய்து கொள்ளும். அந்த வகையில் தற்போது பகிரங்கமாகவே யுஎஸ்எஸ் ஜோர்ஜியா மத்திய கிழக்கு பிராந்தியத்துக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக அமெரிக்கா சொன்னமை ஈரானுக்குரிய செய்தியாகும். நேற்று லெபனானிலிருந்து சுமார் முப்பது ஏவுகணைகளை ஹெஸ்புல்லா இஸ்ரேலை நோக்கி ஏவிய நிலையில் யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன் விமானம் தாங்கி போர்க்கப்பல் அணியும் தற்போது மத்திய கிழக்குக்கான தனது பயணத்தை துரிதப்படுத்தியுள்ளது. ஆபிரகாம் லிங்கன் கடலணியில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் ரக போர் விமானங்கள் உள்ளதால் இது அமெரிக்காவை பொறுத்தவரை முக்கியமான ஒரு தாக்குதல் அணியாகும். ஏற்கனவே மத்திய கிழக்கு கடற்பரப்பில் யுஎஸ்எஸ் தியோடர் ரோஸ்வெல்ட் கடல் தாக்குதல் அணியும் யுஎஸ்எஸ் வாஸ்ப் அம்பிபியஸ் தாக்குதல் அணியும், அதாவது ஈரூடக அணியும் ஆயிரக்கணக்கான கடற்படை துருப்புக்களுடன் நிலை கொண்டுள்ள நிலையில் யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கனும் மத்திய தரை கடல் பரப்பை நோக்கி தனது துரிதமான பயணத்தை மேற்கொண்டு வருகிறது. இறுதியாக பாரிஸ் நகரில் முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டிகள் நேற்றிரவு நிறைவுக்கு வந்துள்ளன. கண்கவர் ரீதியில் நடத்தப்பட்ட நிகழ்வின் ஊடாக ஒலிம்பிக் போட்டிகள் முடிவடைந்துள்ளன. இந்த நிறைவு விழாவில் விளையாட்டுத்துறை வீரர்கள், திரைத்துறை மற்றும் இசைத்துறை நட்சத்திரங்கள் பங்கு பெற்றிருந்தனர். எதிர்பார்க்கப்பட்டது போலவே இந்த நிகழ்வில் ஹாலிவுட் நடிகர் டாம் குரூஸின் பிரசன்னம் இருந்தது. இறுதி நிகழ்வு இடம்பெற்ற ஸ்டட் பிரான்ஸ் கூரையிலிருந்து தனது பிரபலமான திரைப்பட தொடரான மிஷன் இம்பாசிபிள் பாணியில் இறங்கிய டாம் குரூஸ் ஒலிம்பிக் கொடியை பெற்று அதனை எதிர்வரும் இருபத்தி எட்டாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகளை நடத்தும் அமெரிக்க நகரமான லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரிடம் ஒப்படைப்பதற்காக உந்துருளியில் புறப்படும் காட்சியும் இந்த நிகழ்வில் இடம்பெற்றது. இந்த முறை இடம்பெற்ற ஒலிம்பிக் போட்டிகள் ஒலிம்பிக் சீர்திருத்தங்களின் கீழ் புதிய சகாப்த ஒலிம்பிக் விளையாட்டுகளாக பாலின சமத்துவத்துடன் இடம்பெற்றதாக ஒலிம்பிக் விளையாட்டுக் குழுவின் தலைவர் தனது நிறைவு உரையில் குறிப்பிட்டார். ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியால் உலகில் அமைதியை உருவாக்க முடியாது என்றாலும் ஒலிம்பிக் விளையாட்டுகளால் உலகை ஊக்குவிக்கும் அமைதியான கலாச்சாரத்தை உருவாக்க முடியும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டார். இந்த நிலையில் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகளை மையப்படுத்தி சுற்றுலா பயணிகள் உட்பட கடந்த ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி முதல் நேற்று வரை ஒரு கோடியே பத்து லட்சம் பேர் பாரிஸ் பிராந்தியத்தில் தங்கியிருந்ததாக இன்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போட்டிகளுக்காக ஒன்பது புள்ளி ஐந்து மில்லியனுக்கும் அதிகமான நுழைவுச் சீட்டுகள் விற்கப்பட்ட நிலையில், அதாவது தொண்ணூற்றி ஐந்து இலட்சத்துக்கும் அதிகமான நுழைவுச் சீட்டுகள் விற்கப்பட்ட நிலையில் அறுபது லட்சம் பார்வையாளர்கள் ஒலிம்பிக் கொண்டாட்ட தளங்களில் கலந்து கொண்டதாகவும், அதேபோல பாரிஸில் உள்ள அருங்காட்சியகங்கள், பாரிஸ் டிஸ்னிலேண்ட் போன்ற சுற்றுலா தலங்கள், உணவகங்கள் மற்றும் வணிக நிலையங்களும் அதிகளவு வாடிக்கையாளர்களை இந்த ஒலிம்பிக் போட்டி காலத்தில் கொண்டிருந்ததாகவும் இன்று காலை வெளியிட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கோடைகால ஒலிம்பிக் போட்டிகள் முடிவடைந்த நிலையில் விரைவில் மாற்றுத்திறனாளிகளுக்கான பரா ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாக உள்ளன. இந்த போட்டிகளில் நான்கு மில்லியன் பார்வையாளர்கள் பாரிஸ் நகரில் கூடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் இன்று பிரான்சில் இந்த ஆண்டுக்குரிய அதிக வெப்பநிலை பதிவாகும் எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டுள்ளன. இன்று காலை பிரான்சில் பொதுவாகவே வெப்பநிலை இருபத்தி ஏழு பாகை செல்சியஸாக இருப்பதால் பிற்பகலில் முப்பத்தைந்து பாகை முதல் முப்பத்தி ஒன்பது பாகை வரையான செல்சியஸ் வரை வெப்பநிலை எகிரும் என முன்னெச்சரிக்கைகள் விடப்பட்டுள்ளன. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.